டேய் மச்சான், என்னடா ஆச்சு உனக்கு? ஸ்ரீயோட பரிதாப நிலைய பார்த்து கலங்கி போன lokesh kanagaraj. வழக்கு எண் 18/9 படத்தின் மூலமா சினிமாவில அறிமுகமான நடிகர் ஸ்ரீராம் நாராயணன் முதல் படமே அவருக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. முதல் படத்தோட வெற்றிக்கு பின்னாடி இவருக்கு பெரிய அளவுல பட வாய்ப்பு எதுவுமே அமையல அப்படின்னாலும் கூட வருஷத்துக்கு ஒரு படத்துல நடிச்சிட்டு வந்தாரு. கடைசியா இவரு இறுகப்பற்று படத்துல நடிச்சாரு. அந்த படத்துக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சது. ஆனா ஸ்ரீயோட தற்போதைய நிலை உடல் எடை குறைஞ்சு அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி இருக்காரு. இதை பார்த்த நிறைய பேரு ஸ்ரீக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. விஜய் டிவில ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் அப்படிங்கிற தொடர் மூலமா பிரபலமானவர் நடிகர் ஸ்ரீ. பாலாஜி சக்திவேல் இயக்குன 18/9 படத்துல வேலு அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சாரு. கடைசியா இவரு இறுகப்பற்று படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படம் போன வருஷம் வெளியாச்சு. அந்த படத்தோட வெற்றி பற்றி கூட அந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. அப்ப கூட ஸ்ரீ பேட்டி எதுவுமே கொடுக்கல. ஸ்ரீ என்ன ஆனாரு, எங்க போனாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாம இருந்த நிலையில எலும்பும் தோலுமா ஸ்ரீ அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி இருக்கக்கூடிய போட்டோஸ் அப்புறம் வீடியோக்கள் இணையத்துல வெளியாச்சு. இதை பார்த்த இணையவாசிகள் நிறைய பேரு அதிர்ச்சி அடைஞ்சு ஸ்ரீக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டு வராங்க. ஆனா ஸ்ரீ தலைக்கு கலரிங் அடிச்சுக்கிட்டும் நிர்வாணமாவும் சில வீடியோக்கள்ல இருக்கிறாரு. இதை பாக்குறப்போ அவரு மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதை பத்தி பேசின பத்திரிகையாளர் ஷேகுவாரா, ஸ்ரீ தற்போதைய நிலைய பாக்குறப்போ பல வருஷங்களா தனிமையில இருக்கிறது மாதிரி தெரியுது. அவரு மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்காரு. இதனால அவருக்கு உரிய கவுன்சிலிங் கொடுத்தா நிச்சயமா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் ஸ்ரீ மோசமான நிலையில இருக்கக்கூடிய இந்த செய்தி இணையத்துல பரவுனதை தொடர்ந்து அத lokesh kanagaraj காதுக்கு போயிருக்கு. இதை கேள்விப்பட்ட லோகேஷ் தன்னோட உதவியாளர்கள் கிட்ட மச்சானுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்ரீ இப்போ எங்க இருக்கிறாரு அப்படிங்கறத சீக்கிரத்திலேயே கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதாவும் சொல்லப்படுது. நிச்சயமா ஸ்ரீக்கு லோகேஷ் ஏதாவது ஒரு வகையில உதவி செய்வார் அப்படின்னு நம்பப்படுது.